வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகை செய்திகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு போன வாரம் மகாராஷ்டிராவில் நடந்த ஒரு சம்பவம், ஒரு மொழி வெறி காரணமாக நடந்த ஒரு சம்பவம், அதை பற்றி மக்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். மகாராஷ்டிரால போன வாரம் ஒரு ஆட்டோ டிரைவர், அவர் வந்து வேறு மாநிலத்தவர், அவரால் வந்து ஹிந்தி தான் பேச முடியும், மராட்டிய மொழி தெரியாது. அவர்கிட்ட வந்து சில கட்சியை சார்ந்தவர்கள், குறிப்பாக அந்த சிவசேனா அப்படி சொல்ற தீவிர இந்துக்கள் குரூப் அது. அது மகாராஷ்டிரால மகாராஷ்டிரா மொழி மேல ஒரு பெரிய வெறி கொண்ட ஒரு கும்பல் அது. அவங்க வந்து இவரை அந்த ஆட்டோ டிரைவர் வந்து ஹிந்தியில பேசுகிறார்ன்ற ஒரே காரணத்துக்காக அவரை வந்து அடிச்சு துன்புறுத்தி இருக்கிறாங்க. அது பப்ளிக்கா நடு ரோட்ல வச்சு அடிச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு செயல் என்று நினைக்கிறேன். இதை வந்து இதுக்கு காரணம் என்னன்னா, அதீத மொழி பற்று என்று சொல்வதோட மொழி வெறி என்று சொல்லலாம். வெறி என்றால் ரெண்டு விதமான வெறி. ஒன்று வந்து தன்னுடைய தாய்மொழி மேல இருக்கிற ஒரு வெறித்தனமான பற்று, இன்னொன்று வந்து மற்ற மொழிகள் மேல ஒரு வெறித்தனமான வெறுப்பு. இது வந்து மகாராஷ்டிராவில் நடந்த சம்பவம் என்று மட்டும் பார்க்க முடியாது. ஏனென்றால் இதே போன்ற அந்த வெறித்தனமான அன்பு, வெறித்தனமான பற்றும் வெறித்தனமான வெறுப்பும் நம்ம தமிழகத்திலும் நிறையா இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருடமெல்லாம் இந்த பக்கம் இந்தியே இந்த பக்கம் வரக்கூடாது என்று பேசிக்கொண்டு ஒரு மக்களை வந்து ஒரு சரியான வழியில் செல்ல விடாமல் தடுப்பது என்று கண்கூடாக தெரிகிறது. இங்கே ஒரு தேசிய நீரோட்டம், தேசிய அளவில் ஒரு பாஷை ஒன்று இந்தியாவுக்கு தேவைப்படுகிறது என்று நன்றாக தெரிந்திருந்தும் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் செய்வதற்கோ அதை வன்மையாக எதிர்ப்பது, அது வந்து ஒரு அரசியல் ஆக்குவது, இதெல்லாம் வந்து இங்கே தமிழகத்திலும் அதிகமாக இருப்பதால், முக்கியமாக தமிழகத்தில் முக்கியமாக இருக்கிறது, மகாராஷ்டிராவில் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால இதை வந்து கொஞ்சம் விரிவாக வந்து என்னுடைய கருத்துக்களை வந்து இங்கே வந்து ஆணித்தரமாகவும் வன்மையாகவும் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். மொழிங்கிறது என்னன்னா, it's only communication tool. மனதில் என்ன நினைக்கிறோமோ அதை வந்து மக்களுக்கு, மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சாதனம், ஒரு மீடியா. அதுக்கு மேலே அதில் வந்து ஒரு தேவையில்லாத மாதிரி அதுக்கு ஒரு புது டைமென்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை.
காட்டு மிராண்டியாக மனிதன் இருக்கும்போது எப்படி செய்கை மூலம் ஒருத்தர் ஒருத்தரை வந்து சொல்லிக்கிட்டாங்க, அவங்களுடைய எண்ணங்களை பரிமாறிக்கொண்டார்கள். கொஞ்சம் நாகரிகம் வளர்ந்தவர்கள் ஒரு ஒரு விதமான சிலபல்ஸு, சில ஒலிகள், அந்த ஒலிகளின் கோர்வைகள் சேர்ந்து வார்த்தைகள், அதெல்லாம் வந்து அப்படியே ஒரு மொழியாக டெவலப் ஆகும். அப்படி வந்தது தான் தமிழ்ல இருந்து சான்ஸ்கிரிட்ல இருந்து மற்ற எல்லா லாங்குவேஜும் அப்படி அப்படியே பிரிஞ்சு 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 இன்றைக்கு ஓரளவுக்கு ஒரு செட்டிலான ஒரு நிலைமையில் இருக்குது. இந்த சமயத்துல வந்து சில மொழிகள் அது மேல ஒரு அதீத பற்று இருக்கலாம், பற்று இருக்கலாம். ஒரு மொழின்னா அந்த மொழியில இருக்க பற்று எப்பதுக்காக வரணும்னா, அந்த மொழியில இருக்கிற ஒரு அழகு, அந்த மொழியில இருக்கிற சில கவிகள், காப்பியங்கள், இதிகாசங்கள், இவையெல்லாம் வந்து மக்களை வந்து ஈர்க்கும் போது அந்த மொழி வந்து கொஞ்சம் உயர்வு அடைகிறது. அந்த மொழியின் மொழி காரணத்துக்காக மட்டும் இல்லை, மொழின்ற காரணத்துக்காக இல்லை, அதில் படைக்கப்பட்ட காவியங்கள், காப்பியங்கள் இதன் காரணமாக அந்த மொழி வந்து மேலோங்கி நிற்கிறது என்று சொல்லலாம். ஆகவே அதுக்கு நினைச்சு அந்தந்த மொழியை நினைச்சு பெருமைப்படலாம். தமிழில் இருக்க காப்பியங்கள் கம்பராமாயணத்திலிருந்து மற்ற எல்லாரும் இயற்றிய அந்த காப்பியங்கள் எல்லாம் நினைத்து பார்த்து தமிழை பற்றி பெருமை அடையலாம். அதே போல் சான்ஸ்கிரிட்ல இருக்கிற மகாபாரதம், இதிகாசங்கள், ராமாயணம், எக்கச்சக்கமான காவியங்கள் வடமொழியில் இயக்கப்பட்டு உள்ளது. அதையெல்லாம் நினைத்து பெருமைப்படலாம். இதுல எந்த விதமா பெருமைப்படுவதில் எந்த விதமான தவறும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் அந்த ஒரு மொழி மேல வந்து அதீத வெறித்தனமான பற்று, இந்த போர்டு தான் இருக்கணும், இதுதான் இருக்கணும், இதை தவிர்த்து வேற எதுவும் வரக்கூடாது, இதுல தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும்போது தான் தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் இங்கு உருவாகிறது. அதுவும் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு தனி மொழி அடையாளமாக பேசப்பட்டு வருகிறது. தமிழ், தமிழ்நாட்டில் தமிழ், பக்கத்தில் போனால் கன்னடம், அந்த பக்கம் போனால் தெலுங்கு, அப்படியே போனால் மகாராஷ்டிரா, ஒரியா, அதுபோல் மலையாளம், கேரளாவில் மலையாளம், அதே மாதிரி வடமொழியில வடலையும் பெங்காலிலிருந்து இந்த பக்கம் குஜராத்திலிருந்து ராஜஸ்தானி, எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு மொழி வந்து இருக்குது. இது எல்லாத்துக்கும் சேர்ந்து இதுல ஒரு ஒரு மாநிலத்தவர் இன்னொரு மாநிலத்துக்கு போகணும்னா ஏதாவது ஒரு மொழியில பேசி ஆகணும், அவங்களுக்கு புரியுற மாதிரி பேசி தான் ஆகணும். ஸோ அப்போ என்ன பண்ணா, நான் வந்து தமிழ் மட்டும் தான் கற்றுப்பேன், வேற எந்த மொழியும் கற்றுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு நிலைப்பாடுல இருந்தாங்கன்னா அந்த இங்கேயே இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் வெளியில இன்றைக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும், தொழில் முறை ஆகட்டும், இல்லை டூரிசம், எல்லா இடத்திலும் போகக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஒரு மாநிலத்தில் இன்னொரு மாநிலத்துக்கு வேலை செய்வதற்கோ இல்லை எந்த காரணத்துக்காக போகும்போது அங்கே இருக்கிற லோக்கல் பீப்புள் கிட்ட கம்யூனிகேட் பண்ணணும்னா ஒரு மொழி தேவைப்படுது. அவங்களுக்கு புரிஞ்ச ஒரு மொழியில அதை பேசியே ஆகணும். நான் என் மொழியில் தான் பேசுவேன் அப்படின்னு சொல்றது அது எந்த விதமான அர்த்தம் இல்லை. அதே போல் வெளி மாநிலத்தோடு இங்கே வந்தாங்கன்னா இவங்க வந்து தமிழை தான் பேசணும்னு எதிர்பார்க்கறதுலையும் எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. அவங்களுக்கும் அந்தந்த மொழி தான் அவங்களுக்கு வந்து மெயினாக தெரியும். ஒரு ஒரு மாநிலத்திலும் வேலை செய்ய போகும்போது அந்த மாநிலத்த மொழியை கண்டிப்பாக கற்றுக்கொண்டே ஆக வேண்டும், அதில் தான் பேசணும். எப்படி இன்றைக்கு மகாராஷ்டிராவில் எப்படி அடிச்சாங்களோ அந்த மாதிரி வந்து ஒரு வன்முறையோட இந்த வந்து ஒரு மொழியை வந்து கற்றுக்கிட்டே ஆகணும்னு சொல்றது வந்து அது வந்து லோக்கல் மொழியை ஒரு ஒரு மாநிலத்துக்கும் போகும்போது அந்தந்த மாநிலத்து மொழியை கற்றுக்கிட்டே ஆகணும்னு சொன்னோன்னா இது வந்து நடைமுறைக்கு சாத்தியமில்லை, அது சரியானது கிடையாது, அர்த்தமற்ற தனம் என்பது கண்கூடாக தெரிகிறது. இதுல என்னன்னா, ஆனாலும் ஏதோ ஒரு கம்யூனிகேட் பண்ணி ஆகணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? எல்லாத்துக்கும் ஒரு மொழி, தனிமொழி, தாய்மொழி தெரியும். பக்கத்து மொழியில போனோம்னா வேற மொழிக்கு பேசி ஆகணும். இங்கேருந்து ஒரு 4 மாநிலத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்தால் 4 மொழிகளையும் அவர் கத்துக்கணுமா? அது எவ்வளவு கடினமான வேலை அது. ஒவ்வொருத்தரும் 4 மொழி, 6 மொழி, கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களுக்கும் ஒருத்தர் செல்லக்கூடிய ஒருவராக இருந்தால் கிட்டத்தட்ட 10 மாநில மொழிகள் அவர் தெரிஞ்சிருக்க வேண்டும், தனித்தனி மொழியாக பார்த்தால். இது நடக்கிற காரியமா? ஆனா இதுதான் இன்னைக்கு வந்து தமிழக அரசியலும் சரி, எல்லாரும் அதை எதிர்பார்க்காங்க. அவங்கவுங்க அந்தந்த லாங்குவேஜ் கத்துக்கிட்டு போயிடுங்க அப்படின்னு. ஆந்திராவில் போனா தெலுங்கு கத்துக்கணும், இங்க போனா கன்னடம் கத்துக்கணும், மகாராஷ்டிரா போனா மகாராஷ்டிரா கத்துக்கணும், மராட்டிய மொழி கத்துக்கணும். இப்படி வந்து அப்படிதான் நான் பேச முடியும்னு அர்த்தம் இல்லாத. So we need one common language for communicating across India. அப்போ என்ன பண்ணணும்? ஏதாவது ஒரு மொழியை நம்ம வந்து ஒரு இணைப்பு மொழியா எழுதுக்கணும். அது இப்போதைக்கு ஹிந்திங்கிறத கூட மறந்துடுங்க. ஹிந்தின்ற பேர் சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு வெறுப்பும் கோபமும் வருது. அது அர்த்தமற்ற கோபம், அது வேற தனியா இருக்கட்டும். இன்றைக்கு வந்து அறிவுபூர்வமா நான் பேசணும்னு நினைக்கிறேன். அறிவுபூர்வமா சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒரு 10 மொழி கத்துக்கணுன்றதுக்கு எவ்வளவு கடினமானது. அதே சமயத்துல ஒரு மொழி தேவைப்படும். இந்தியா முழுக்க எங்க போனாலும் ஒரு மொழி கத்துக்கிட்டா இந்தியாவில இருக்க எல்லா மாநிலத்திலையும் நம்ம வந்து அதை சமாளிக்க முடியும். அது தொழிலாகட்டும், டூரிசம் ஆகட்டும், வேற எதுவாக இருந்தாலும் சரி, அதை சமாளிக்க முடியும் என்றால் அந்த ஒரு மொழியை நம்ம கத்துக்கிறதுல என்ன தப்பு இருக்கிறது? அது எந்த மொழி? அங்கதான் பிரச்சனை வருது. எந்த மொழி இருக்க முடியும்? எந்த மொழி அதிகமாக இன்றைக்கு இந்த அளவில் இந்தியா முழுக்கும் எக்கச்சக்கமான மொழிகள் இருக்கிறது. அதில் அதிகமாக பேசக்கூடிய மொழி என்ன? அதை வந்து யோசிச்சு பார்க்கணும். இந்திங்கிற காரணத்துக்காக இந்தியை நம்ம போகணும் இல்லை. இன்னைக்கு 140 கோடி மக்கள்ல கிட்டத்தட்ட 40 கோடி 50 கோடி இந்தியோட தாய்மொழியா வைத்திருக்கிறார்கள். அவர்கள் நன்றாக எழுத படிக்கவும் தெரியும் அவங்களுக்கு. பேச தெரிந்தவர்கள் 100-120 கோடி மக்களுக்கு மேல இன்றைக்கு இந்தியாவில இந்திய வந்து பேச தெரியும், பேசினா புரிஞ்சுக்க முடியும். மீறி ஒரு 20% இந்தியை பற்றி வாய்ப்பில்லாதவர்கள், அது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு 7-8 கோடி மக்கள் இந்தி சுத்தமாக தெரியாத ஒரு மக்கள் ஒரு குரூப்பு. இது மற்ற இதில் அங்கங்கே கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் 140 கோடி மக்கள்ல 80-90% மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழி இந்தி. இதுக்கு அடுத்தது வந்து தெலுங்கு, அதுக்கப்புறம் தான் மற்ற மொழிகள்லாம் வருகிறது. அப்போ இந்தியா முழுக்க ஒரு இணைப்பு மொழி, இந்திய மொழிகளெல்லாம் ஒன்று வேணும்னா ஒன்று இந்தியா இருக்கணும் அதிகமாக பேசக்கூடியது, இல்லை தெலுங்கா இருக்கணும்.
தெலுங்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20% தான் பேச முடிறாங்களா, அதுக்கு மேலே கிடையாது. 20 கோடி பீப்புள் மேக்சிமம் தெலுங்கானா, ஆந்திரா எல்லாம் சேர்த்தா கூட 20 கோடிக்கு மேலே தெலுங்கர்கள்ன்றது கிடையாது. வேற எந்த மொழியும் அந்த அளவுக்கு கிடையாது இந்திய அளவுக்கு. தமிழுங்கிறது ஒரு 10 கோடி தான், மற்ற மாதிரி இதோட கம்மி. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி மக்களுக்கு மேல பேசக்கூடிய ஒரு மொழியை மீதி இருக்கிற ஒரு 20 கோடி மக்களும் கற்றுக்கொண்டால் இந்தியா முழுக்க ஒரு மொழி கையில கிடைக்குது இல்லையா? இதுல இருந்து ஒரு லாஜிக்கை கூட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம அந்த 10 கோடி மக்களாகிய நாம் அதுல இருந்து நேசி நீரோட்டிலிருந்து விலகி ஒரு அரசியல், சில பேருடைய அரசியல் காரணமாக அதை விலக்கி, அதுவும் புது ஜென்ரேஷனுக்கு அந்த மொழியை போக விடாம பண்றதுங்கிறது it is அட்ராசிட்டிங்கிறது என்னுடைய கருத்து. அது எந்த அரசாங்கங்களுக்கும் அந்த உரிமை கிடையாது. அந்த மாதிரி வந்து மக்கள் கற்றுக்க வேண்டிய ஒரு மொழியை கற்றுக்க விடாமல் தடை விடுறது, இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை, தேவையில்லாத எல்லாம் பேசி மக்களை குழப்பி மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக கொண்டு வந்த அரசாங்கம் நல்லது செய்யறதுங்கிறத போர்வையில வந்து கெட்டது செய்து கொண்டிருக்கிறது. இது வந்து அரசியல் பேச்சா நான் இன்னைக்கு கொண்டு வரல. ஆனாலும் இது மொழி சம்பந்தப்பட்ட இன்னைக்கு வந்து அந்த வன்முறையை பார்க்கும்போது வந்து நிஜமாவே உணர்ச்சி வந்து அதிகமாக வருகிறது. இது போல ஒரு மொழி மேல ஒரு வெறித்தனமான ஒரு பற்று வைத்துக்கொண்டு மற்ற மொழி மேல ஒரு வெறித்தனமான வெறுப்பு, அதுதான் அங்க மகாராஷ்டிரால நடந்திருக்கிறது. நம்மளுடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்தி வேண்டாம், இந்தியை வர விட மாட்டோம், திணிக்க விட மாட்டோம், இப்படி எல்லாம் பேசி பேசி கிட்டத்தட்ட 50 வருஷமா ஒரு ஃபுல் ஜென்ரேஷன் ஹிந்தி பக்கம் போக விடாம செஞ்சிருக்காங்க. இப்போ முதல்ல என்ன வேணும்? இந்தியா முழுவதும் ஒரு இணைப்பு மொழி வேண்டுமா வேண்டாமா, அதை முதல்ல முடிவு பண்ணும். சாமானிய மக்களுடன் பேசக்கூடிய ஒரு மொழி. ஏன் ஆங்கிலம் இருக்கிறது, அதை வைத்து நான் வந்து இந்தியாவுக்குள்ள எங்க வேணா சமாளிப்பேன்னு சொல்லுது அர்த்தங்கெட்ட வாதம் அது. ஆங்கிலம் என்றது ஒரு மேல்தட்டு மக்களுக்கும் மேல் நடுத்தர மக்களுக்கும் மேலாக இருக்கிறது. அவங்களுக்கு மட்டும்தான் ஆங்கிலம் தெரியும். ஆங்கிலம் is a pure and pure technical and scientific language என்று எடுத்துக்கொள்ளலாம். அதுல வந்து தேவையில்லாத மொழியை உள்ள கொண்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது. அது ஆங்கிலம் என்றது உலக அளவில் பேசக்கூடிய மொழியாக அது வைத்துக் கொள்ளலாம். இந்தியாவை பொறுத்தவரைக்கும் மேல்தட்டு மக்களுக்கு அது வந்து பயன் கொடுக்கக்கூடிய மொழியிலாக இருக்கலாம். அதுக்கு சாதாரண ஆட்டோ ரிக்ஷா டிரைவர்ல இருந்து டீ கடை வச்சிருக்கிறவங்கல இருந்து எல்லாருக்குமே ஆங்கிலம் தெரிஞ்சே ஆக வேண்டும் என்று இவங்க பேசுற தமிழக அரசியல் தலைவர்கள் பேசுவது அர்த்தம் இருக்கிறதா? ஆங்கிலம் இருந்தால் போதும் என்று சொல்வதில் ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா? வெளியில போறோம், ஒரு கர்நாடகா போறோம், இல்லாட்டி ஆந்திரா போறோம், எங்கேயோ போறோம். அந்த இடத்துல வந்து நான் வந்து ஹிந்தி வந்து ரோட்ல இருக்க ரிக்ஷாக்காரங்க இருந்து டீ கடைக்காரங்க வந்து அந்த ஆங்கிலம் தான் பேசணும். டெல்லிக்கு போனால் அங்க இருக்கிற ஆட்டோ டிரைவர் ஆங்கிலம் தான் பேசணும்னு இவங்க எதிர்பார்க்கறதுல அர்த்தம் இருக்கிறதா?
அவங்களுக்கு இயல்பாக எந்த மொழி வருகிறதோ அதுதான் அவங்க பேசுவாங்க. ஆங்கிலத்தை வந்து கீழ்த்தட்ட மக்களுக்கு ஒன்றும் படிக்கறியவே இல்லாத அவர்கள் வந்து ஆங்கிலம் கற்றுக்கொண்டு பேச வேண்டுமா இவங்களுடைய அரசியல் செய்வதற்காக? இங்க தமிழக அரசியல், தமிழகத்தில் இந்திக்கு எதிராக அரசியல் செய்கிற இவர்களுக்கு திருப்திப்படுத்துவதற்காக 10 கோடி மக்களை வந்து குழப்பிக்கிட்டு இருக்கிற இவங்களை திருப்திப்படுத்துறதுக்காக 120 கோடி மக்கள் வந்து ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இவர்கள் பேசுவது எந்த விதத்திலேயாவது நியாயம் இருக்கிறதா? இதை தட்டி கேட்பதற்கு யாருக்குமே தைரியம் இல்லையா? புது கட்சி தொடங்குகிறார் அவர் தவெக, அவர் அப்படிதான் பேசிட்டு இருக்கார். ஹிந்தி எதிர்ப்பு, இந்தியை கொண்டு வர மாட்டோம். இப்படி வச்சுக்கிட்டு மக்கள் வந்து உண்மையிலேயே ஒரு வாக்கெடுப்பு நடக்க சொல்லுங்க, தமிழகம் ஃபுல்லா ஒரு புதுசா ஹிந்தி வேணுமா வேண்டாமான்னு 80% of the people vote for Hindi only. அந்த அளவுக்கு மக்களுக்கு ஹிந்தி தேவைப்படுது. சில பேர் வெறியர்களுக்கு மட்டும்தான் அது தேவையில்லாமல் இருக்க ஒழிய மற்றவங்க எல்லாருக்கும் ஹிந்தி தேவைப்படுது. ஹிந்தி தேவைப்படுது என்றால் ஹிந்தி மேல இருக்கிற அன்புனால கிடையாது, ஹிந்தி மேல இருக்க மதிப்புனால கிடையாது. ஹிந்தி வந்து ஒரு உயர்ந்த லாங்குவேஜ்ன்றது நினைச்சு கொண்டு அதுக்கு மேல இருக்க அதுக்காக ஹிந்தி கத்துக்கணும்னு சொல்ல வரல. இன்றைக்கு majority of the people India ஃபுல்லா 150 கோடியில 120 கோடி மக்களுக்கு ஹிந்தி தெரியுன்ற போது நான் ஒரு 10 கோடி மக்கள் ஏன் ஹிந்தி எதிர்க்கணும்? அது கத்துக்கொண்டு என்ன பெரிய தவறு அதுல? அது கற்றுக்கூடாமல் ஒரு அரசாங்கம் தடுக்குதுன்னா அந்த அரசாங்கம் அது வந்து அதை தன்னோட கடமையை சரியா செய்கிறது என்று எடுத்துக்கொள்ள முடியுமா? ஆகவே இந்த மொழி அதை வைத்துக்கொண்டு இங்க அரசியல் செய்வது முதல்ல முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இன்னைக்கு விஜய் அவர்கள் அதே பேசுறார் திரும்பி, 2 மொழி தான் எங்களுடைய பாலிசின்னு. 2 மொழி மும்மொழி இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் லெவல்ல வச்சுக்கோங்க, அரசாங்கம் வேணா அதை ஃபாலோ பண்ணுங்க. தமிழக அரசை பொறுத்தவரை 2 மொழி தான், தமிழ் ஆங்கிலம் சொல்லுங்க, ஓகே, நோ ப்ராப்ளம். மும்மொழி கொள்கை வேண்டாம். ஆனால் ஸ்கூல் லெவல்ல, பள்ளிக்கூடம் லெவல்ல அங்க வந்து அந்த இடத்துல வந்து மூன்றாவது மொழி தேவைப்படுது. இன்றைக்கு இந்தியா ஃபுல்லா எங்க போனா வேலை வாய்ப்புக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி டே டு டே அஃபர்ஸ்க்கு வந்து ஒரு மூன்றாவது மொழி தேவைப்படுது. அது வந்து இந்தியாவாக இருக்க அமைகிறது. ஏன்னா 120 கோடி மக்கள் பேசுறாங்க. இதை வந்து சின்ன வயசுலயே அவங்க கற்றுக் கொடுத்தா எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஈஸியாக அவங்க கத்துப்பாங்க. இந்தியா முழுக்க எங்க வேணா அவங்களால ஃப்ரீயா போக முடியும், எல்லா இடத்துலையும் வேலைக்கு சேர முடியும், எல்லாத்தையும் செய்ய முடியும். ஆகவே இந்தியா முழுக்கும் தேவைப்பட ஒரு லாங்குவேஜ் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்க மாட்டோம், பள்ளிக்கூடங்களுக்கு கொண்டு வர மாட்டோம்னு சொல்றதுல அர்த்தமிட்ட தனம். அது கவர்மெண்ட்ல வேணா நீ ஃபாலோ பண்ணிக்கோ 2 லாங்குவேஜ், பட் ஸ்கூல்ஸ்ல அதுல வந்து தடை போடுறதுல எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. ஏன்னா அதுவும் அரசாங்க ஸ்கூல்ல கண்டிப்பா தமிழ் கொண்டு வர, தமிழ் இங்கிலீஷ் தவிர்த்து வேற எது எடுத்துன்னு வரக்கூடாது, இந்தியா கொண்டு வரக்கூடாது. இவ்வளோ பெரிய இது இந்த சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ஆர்குமெண்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு தேவை என்னவோ அதை விட்டுட்டு இது போல ஆர்குமெண்ட் போட்டது ஒரு அரசாங்கம் இங்கே.
இது வந்து நிஜமா கண்டிக்கணும். யாராவது ஒருத்தர் வந்து இது மெயினா எடுத்துக்கிட்டு கண்டிக்கணும். மக்களுடைய எதிர்காலம் மாணவர்களுக்கு தேவைப்படுகிறது மூன்றாவது மொழி. மூன்றாவது மொழின்னு நான் சொல்றேன் வழியே ஹிந்தின்னு நான் சொல்ல வரல. திரும்பி எந்த மொழியாக வேணா இருந்துட்டு போட்டோம், ஆனா எந்த மொழியை இருக்க முடியும்? 120 கோடி மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழி தான் நம்ம வந்து எடுக்க முடியும். இதுக்குன்னு ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு இல்ல ரெண்டாவது மொழி வந்து தெலுங்கு பேசுறேன்னா தெலுங்கு கொண்டு வர முடியுமா? தெலுங்கு வந்து 30 கோடி மேக்சிமம், 20 கோடி 25 கோடி பீப்புள் தான் தெலுங்கு தெரியும். அதை வந்து இந்திய லாங்குவேஜா நேஷனல் லாங்குவேஜா கொண்டு வந்து எல்லாரும் தெலுங்கு கற்றுக்கணும்னு சொல்ல முடியுமா? இல்லை தமிழ் கற்றுக்கோங்கன்னு எல்லாம் சொல்ல முடியுமா? ஒருவேளை அது நடக்க முடிஞ்சால் அதுவும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஆனா அது அர்த்தம் கட்டத்தனம். யார் அதிகமாக எந்த மொழியை இன்றைக்கு அதிகமாக பேசுகிறார்களோ அந்த மொழியை தான் மீதி இருக்கிறவங்க கற்றுக்கிட்டு அதை வந்து மேலே கொண்டு வரும். இதுதான் உண்மையான வழி, ஜனநாயகமான வழி, தமிழகத்துக்கு தேவையான ஒரு மொழி வழி இது. ஆனால் இவங்களுக்கு என்ன பயம் இன்னைக்கு? ஹிந்தி மேல இந்திய கத்துக்கணும்னு சொல்றது, ஹிந்தி மேல இருக்கிற அந்த ஹிந்தி வந்து உயர்வான மொழி, ஹிந்தியில தான் எல்லாமே இருக்கு, அந்த காரணத்துக்காக இல்லை ஹிந்தி மேல ஒரு பெரிய பற்று இருக்கு, அந்த காரணத்துக்காக நம்ம ஹிந்தியை கத்துக்கணும்னு சொல்ல வரல. அதுல ஒரே காரணம், அதிக அளவுக்கு பேசப்படுகிற ஒரு மொழி, அதிக அளவுக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடிய மொழி இந்த இந்திய அளவில் அது நேச்சுரலா அமைந்து விட்டது. ஆகவே அதை கற்றுக்கொள்வது எந்த விதமான தவறு இல்லை முதல். ரெண்டாவது, ஹிந்தி வந்துட்டா உடனே தமிழ் போயிடும், தமிழ் எல்லாம் மறந்துடுவாங்க. அது ஒன்று சுத்தமா அர்த்தம் கட்டத்தனம். வேற ஒரு மொழியை தடை செய்துதான் நீ தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் தமிழ் அந்த அளவுக்கு என்ன வீக்கா ஒரு அந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான இல்லை வீக்கான பொசிஷன்ல இருக்கா? கிட்டத்தட்ட ஒரு 4000 வருஷங்களா பார்த்தீங்கன்னா சான்ஸ்கிரிட் அந்த பக்கம் இருக்கு, வடமொழி இருக்கு, ஏராளமான காப்பியங்கள் அங்க வந்து ஏற்றப்பட்டிருக்கிறது சான்ஸ்கிரிட்ல. அதுக்கு ஈக்குவலா நம்மளுடைய தமிழையும் அங்க இருக்கிறத எடுத்துக்கிட்டு அதுக்கு ஈக்குவலா அதோட சிறந்த வகையில் கம்பராமாயணம் போன்ற காப்பியங்கள் இங்கு ஏற்றப்பட்டன. அதுதான் அந்த காம்படிஷன். அப்படிப்பட்ட சான்ஸ்கிரிட் இருக்கும் போதே தமிழ் வந்து 4000 வருஷமா நின்றுட்டு இருக்குது. இன்னும் சான்ஸ்கிரிட்டே மறைஞ்சு போனால் கூட இன்றைக்கு தமிழ் நிக்கிது. அதுக்கு காரணம் என்னன்னா தமிழ்ல இருக்கிற அந்த அதோட இயல்பான தன்மை, அதோட அழகு, மக்கள் அதனால அதுல இருந்த கவிஞர்கள் அதை பயன்படுத்தி மக்களுக்கு எந்த அளவுக்கு பிரசன்டேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த காரணத்தான் தமிழ் இன்றும் இன்னைக்கு நிற்கிறது. ஆகவே சான்ஸ்கிரிட் வந்ததுனால தமிழ் போயிடும்ன்றது எந்த விதமான அர்த்தம் இல்லை. அதே போலதான் ஹிந்தி வந்துகிறது என்றால் உடனே தமிழ் வந்து அழிந்து விடும் என்று நினைப்பதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. இவங்க காட்டுற பூச்சாண்டித்தனம் பயத்தனம் மக்களை ஏமாற்றுறதுக்காக அது சொல்றது. தமிழை வந்து குறைவாக எடை போடுவது என்று சொல்றோம். இந்தியை பேச விட்டால், இந்தி கற்றுக்கொண்டால், அதுவும் அரசு பள்ளி மாணவர்கள் இந்தி கற்றுக்கொண்டால் தமிழ் அழிந்து விடும். இதுதான் ஒரே லைன்ல நான் சொல்றது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கு அரசாங்க தமிழக அரசுடைய பாலிசியை அரசு பள்ளி குழந்தைகளுக்கு தமிழை தவிர்த்த வேற எதுவுமே சொல்லிக் கொடுக்கக்கூடாது. பாஷை ஹிந்தி, குறிப்பா ஹிந்தி சொல்லக்கூடாது.
அரசு மாணவர்கள் இந்தி கற்றுக்கொண்டால் தமிழகத்துல இந்தி தமிழ் வந்து அழிஞ்சு போயிடும். இது எவ்வளவு ஒரு அர்த்தம் கெட்ட தனம் என்று நினைத்து பாருங்கள். இதுதான் இன்றைய அரசோட பாலிசியே. இதுதான். அரசு பள்ளிகளுக்கு ஹிந்தி கற்றுக் கொடுக்கக்கூடாது, இரு மொழி கொள்கை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணோம், மும்மொழி கொள்கை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். ஏன் காரணம்? இந்தி அரசு பள்ளி மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தால் தமிழ் அழிந்து விடும். எவ்வளவு ஒரு மடத்தனமான கீழ்த்தனமான ஒரு கருத்து. அந்தந்த சின்ன பசங்க எல்லாம் இதை கத்துக்கிட்டு நாளைக்கு வந்து எல்லா இடத்துலையும் எல்லா லாங்குவேஜுக்கும் போக முடியும், எல்லா மாநிலத்துக்கும் அவங்க செல்ல முடியும், அவங்களுடைய பார்வை வந்து விசாலமாகும். அதுவும் திரும்பி நான் சொல்றேன், இந்திங்கிற காரணத்துக்காக சொல்லவில்லை. இன்றைக்கு இந்தியா முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு மொழி, அந்த மொழியை நம்ம வந்து மீதி இருக்க மாணவர்களும் சரி மற்ற மக்களும் சரி இன்றைக்கு இருக்கிற தமிழக மக்கள் கற்றுக்கொண்டால் அது தமிழக மக்களுக்கும் சரி மாணவர்களுக்கும் சரி நன்மை பயக்கும். 1% கூட இதுல வந்து தீமை இல்லை. இந்தி கற்றுக்கொண்டதால் எந்த விதமான நஷ்டமும் கிடையாது. இவங்களா வந்து தமிழ் அழிந்து விடும் சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்களே ஒழிய 4000 வருஷமாக அழியாத தமிழை வந்து இந்தி வந்து பள்ளிக்கூடத்துல இந்தி சொல்லி கொடுத்தால் தமிழ் அழிந்து விடும் சொல்றது அர்த்தம் கெட்டத்தனம். ஆகவே இன்னும் அதை காட்டி 60 வருஷமாக நம்மளுடைய 50 வருஷத்துக்கு மேல வந்து தேசிய நீரோட்டத்துல சேர விடாம நம்ம பிரிச்சு விட்டது, அது வந்து ஏதோ நடந்தது. இனிமேலும் அதை சொல்லி பேசி கொண்டு இல்லாமல் எல்லா இடத்துலையும் ஹிந்தி வந்து கண்டிப்பா வரணும். அது கம்பல்சரியா கொண்டு வந்தா கூட நல்லதுதான். இது எந்த விதமான தேவையும் தீமையும் கிடையாது. ஹிந்தி ஒரு அடிஷ்னலா ஒரு லாங்குவேஜ், இந்தியா ஃபுல்லா ஒரு இணைப்பு மொழி தேவைப்படுது. ஆங்கிலமும் இணைப்பு மொழி என்று சொன்னால் அர்த்தம் கெட்டத்தனம். ஏன்னா கடைநிலையில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து விவசாயிகள்ல இருந்து இவங்கள இருந்து எல்லாரும் வந்து ஆங்கிலம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு இங்க தமிழக அரசியல்வாதிகள் பேசினால் அதை விட மடத்தனம் வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா ஏதோ ஒரு லாங்குவேஜ் கத்துக்கினா தான் நம்ம லிங்க் பண்ண முடியும். ஏதோ இங்கிலீஷா இருக்கலாம், இல்லை இந்தியா இருக்கலாம். இதுல ரெண்டுல எது ஈஸி? மேல்தட்ட மக்களுக்கு வேணும்னா இங்கிலீஷ் வேணா பேச முடியும் இல்லையா? ரோட்ல போறவங்க வர்றவங்க எல்லாத்துலயும் மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க இங்கிலீஷ்ல பேசணும்னு எதிர்பார்க்கற அர்த்தம் கெட்டத்தனம். நீ போய் தமிழ்ல பேசினா அவங்களுக்கு புரியாது, அவங்க பேசுற ஹிந்தி உங்களுக்கு புரியாது, ஆங்கிலம் பேச ரெண்டு பேருக்கும் புரியாது. எத்தனை பேருக்கு தமிழகத்திலேயே இங்கிலீஷ் தெரியும்? எல்லாத்துக்கும் நல்லா படிச்சவங்களுக்கு தெரியும், மீதி இருக்கிறவங்களுக்கு எங்க இருந்து இங்கிலீஷ் தெரியுது? ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சாமானிய மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழி தேவைப்படுது. அதுல ரெண்டே ஆப்ஷன் தான். அதிகமாக பேசக்கூடிய ஹிந்தி, அதுக்கு அடுத்தபடி அதிகமாக பேசுறது தெலுங்கு. தெலுங்கு கொண்டு வந்தால் 30% பீப்புள் தான் இருக்கும், மீதிகள்லாம் கற்றுக்க வேண்டியிருக்கும். ஆனால் ஹிந்தி இம்ப்ளிமெண்ட் பண்ணா ஒரு 10% மக்கள், அதாவது நம்ம தமிழகம் ஒன்று ரெண்டு அங்கங்கே இருக்கிற ஒரு 10, 15, 20 கோடி மேக்சிமம் இவர்கள் மட்டும் ஓரளவுக்கு இந்தியை கற்றுக்கொண்டால் இந்தியா ஃபுல்லா எல்லா இடத்துலையும் ஒரு இணைப்பு மொழி கிடைச்சிரும்.
குறிப்பாக தமிழக மக்கள் எங்கே போனாலும், மாணவர்கள் சரி, அலுவலர்கள் சரி, ஈவன் டூரிசம் இங்கேருந்து போனாலும் we will be able to talk, communicate. என்ன நினைக்கிறோமோ அதை பேச முடியும். இங்கேயே உட்காந்து குண்டு செட்டில் குதிரை ஓட்டுறவங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. வெளியில போறவங்களுக்கு தான் தெரியுதுல்ல என்ன பிரச்சனை இருக்குது, என்ன பேசுறாங்கிறது புரியாம போகிறது நம்மளுக்கு. ஆகவே நஷ்டம் நமக்கு தான் இந்திய கத்துக்கலன்னா. அதுவும் இந்த சமயத்துல, அதுவும் அரசு பள்ளியில எல்லா இடத்துலையும் அதுக்கு ஃபெசிலிட்டி கொண்டு வரணும். விருப்பமுடையவர்கள் அதை படிக்கணும். காசு கொடுத்து படிச்சுக்கிட்டோம்னு பேசுறாரு சில கட்சி தலைவர்கள். விருப்பம், நாங்கள் எதுவுமே தடை செய்யவில்லை. விருப்பம் உள்ளவர்கள் வெளியில போய் கத்துக்கலாமா? அரசு பள்ளியில அவங்க வந்து ஸ்கூல்ல படிக்கிறதுக்கே காசு இல்லாம அங்க வந்து ஃப்ரீ எஜுகேஷனுக்கு எதிர்பார்த்து கற்றுக்கிறதா பாதி 50%, 30% மாணவர்கள். சாதாரண இதுக்கே ஃபீஸ் கட்ட முடியாம இருக்கிறவங்க இவங்க வந்து காசு செலவு பண்ணி வெளியில போய் ஹிந்தி கத்துக்கணும்னு சில அரசியல் தலைவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். என்ன ஒரு அர்த்தம் கெட்ட ஒரு அரசியல். காசு இல்லாதனால அரசு பள்ளிகள் வராங்க, அவங்களுக்கு ஹிந்தி கற்றுக் கொடுக்குறாரு. ஏன்னா அவங்களுக்கு ஹிந்தி கற்றுக் கொடுத்தா தமிழ் அழிஞ்சு போயிடும். இதுதான் திரும்பி திரும்பி. ஆகவே இனிமேலும் இவங்களுடைய அரசியலுக்காக மக்கள் வந்து ஏமாறாமல் இந்தியா முழுவதும் ஒரு இணைப்பு மொழி தேவைப்படுகிறது. அது கண்டிப்பாக இந்தியா தான் இருக்க முடியும். ஆகவே இந்தியோட மதிப்பு காரணமாகவோ இந்தி மேல இருக்க பற்று காரணமாக நான் இதை சொல்லவில்லை. நிதர்சனமான உண்மை. இந்தியா முழுவதும் அதிகமாக பேச 120 கோடி மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழி என்றால் அதை மீதி இருக்கிற ஒரு 10-15 கோடி மக்களும் கற்றுக்கொண்டால் இந்தியா முழுவதும் ஒரு அழகான ஒரு இணைப்பு மொழி கிடைக்கும், ஒரு ஃப்ரீ ஒரு யூனிட்டி கிடைக்கும் இந்தியாவுக்கு. ஆகவே இந்த விதமான அர்த்தமற்ற மொழி அதீத பற்று, பற்றுன்னு அதை வளர்க்கறதுக்கு பற்று கொடுக்கலாம், அதுல எந்த விதமான தவறு இல்லை. வெறித்தனமான இந்த மகாராஷ்டிரால மராட்டியில பேசலைன்னு சொல்லிட்டு ஆட்டோ டிரைவர் அடிச்சாங்க பாருங்க, அந்த மாதிரி வெறித்தனமான பற்றும் மற்றொரு மொழி மேல ஒரு வெறித்தனமான வெறுப்பும் அறவே நீங்கி இணைப்பு மொழியாக ஏதாவது ஒரு மொழி வேணும்னா அது ஹிந்தி தான் இருக்குது, ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல செய்தி இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணால் தமிழக மாணவர்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி எல்லாருக்கும் அது பயன்படும். ஆகவே கூடிய விரைவில் இது போன்ற ஒரு நிலைமை தமிழகத்தில் வந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.